எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து இதை ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடித்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பட்டரை வந்து நான் உருக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். கால் கப் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட இனிப்புக்காக ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு பால் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடித்து எடுக்கணும். கால் கப் பால் வந்து இதில் சேர்த்தா போதும். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா அடித்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சிடணும். இது நல்லா சலிச்சுட்டு செஞ்சாதான் கேக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதை ஒரு மெதுவாக ஒரு விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். பால் வந்து முட்டை அடிக்கும் போதே கால் கப் சேர்த்துருக்கேன். இது கூட கால் கப் மட்டும் சேர்த்தா போதும். மொத்தம் வந்து அரை கப் பால் தான் இந்த கேக் செய்கிறதுக்கு தேவைப்படும். பால் வந்து நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போதான் கேக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கணும். லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. கேக் பேட்டர் வந்து இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கர் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு சுற்றி எல்லா பக்கமும் நல்லா எண்ணெய் தடவிட்டு இதில் பட்டர் ஷீட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவணும். அப்போ தான் நமக்கு கேக் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ குக்கர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ கேக் பேட்டரில் இருந்து ஒரு அரை கப் அளவுக்கு தனியாக எடுத்து மாற்றி வச்சுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்து வைக்கணும். நம்ம ஜீப்ரா கேக் மாதிரி நல்லா டிசைனாக செய்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சமாக தனியாக எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுக்கணும். உங்களுக்கு கொக்கோ பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் காஃபி பவுடர் கூட சேர்க்கலாம். இப்போ கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு இது நல்லா கலந்தா போதும். அவ்வளோதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ குக்கரில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் பேட்டரை அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்ச கொக்கோ பவுடர் மிக்ஸை இதுக்கு மேலே இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு நல்லா டிசைன் மாதிரி கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி டாட் டாட்டாக விட்டால் போதும். இது எல்லாத்தையுமே நம்ம டூத்பிக் வச்சு ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா பேட்டரையுமே இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பேட்டரையும் விட்டதுக்கப்புறம் இதை ஒரு டூத்பிக் வச்சு லைட்டாக அந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா போதும், சூப்பராக டிசைனாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா ஜாயின் பண்ணி கொடுத்தா போதும். சூப்பரான ஜீப்ரா கேக் ஸ்டைலில் நமக்கு கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். விசில் வந்து போடக்கூடாது, கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த குக்கரை கரெக்ட் கரெக்டாக சென்டரில் வைக்கணும். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே பேக் ஆயிரும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் பேக் ஆகட்டும். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. சென்டரில் இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கணும். சென்டரில் டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ கேக் வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்து வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் குக்கர்லேருந்து நம்ம வெளியே எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ கேக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு அதோட ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். நம்ம சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு அடியில் பட்டர் ஷீட் போட்டதுனால கேக் வந்து ஒட்டாமல் அழகாக வரும். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கோங்க. அதுவும் நமக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போது பட்டர் ஷீட்டை வந்து மெதுவாக ரிமூவ் பண்ணிடலாம். குக்கரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஓவன் இல்லாமல் பீட்டர் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக குக்கர்லேயே ரெடி பண்ணக்கூடிய கேக் ரெசிபி.